வணக்கம், Ls Comatha சேனல்லேருந்து பேசுகிறேம்மா. நான் பாருங்க, இன்றைக்கி ஒரு முறுக்கு பண்ணி காட்டுறேன். அதுக்கு தேவையான அரிசி ஊற வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை, உப்பு, பெருங்காயம், எள்ளு. இதுக்கு இவ்வளோதாம்மா தேவையான பொருள். நான் எந்த அளவு போட்டிருக்கேன்றதை காட்டுறேன் பாருங்க. அப்புறமா இதில் வந்து 2 டம்ளர் அரிசி ஊற வச்சுக்கோ. நீங்கள் எதை வேணாலும் போட்டுக்கோங்க, கப்புலேயோ டம்ளர்லேயோ கிண்ணத்துலேயோ உங்களுக்கு எதுவோ அது அளந்துக்கோங்க. ஒரு பங்குக்கு கால் பங்கு பொட்டுக்கடலை மாவு போடணுமா இதுக்கு. நான் பாருங்கள், ஒரு அரை டம்ளர் பொட்டுக்கடலை வச்சுருக்கேன் நான். இப்போ பொடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அளக்க சொல்ல நான் காட்டுறேன். அதுக்கு தேவையான இந்த பாருங்கள், ஒரு நாலு நாலு ஒரு ஒரு ஆழக்கு ஒரு டம்ளருக்கு 4 காஞ்ச மிளகாய் கணக்கில் ஒரு 8 காஞ்ச மிளகாய் ஊற வச்சுருக்கேம்மா. ஒரு முழு பூண்டு, பெரிய பூண்டு ஒன்று ஊற வச்சுருக்கேன். நான் இப்போ இதை அரைச்சிக்கிறேன். அப்புறமா பொட்டுக்கடலை அரைச்சி வச்சுட்டேன். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. பொட்டுக்கடலை மிக்சியில் போட்டாலே நைஸாக ஆகிடும். நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. 2 பேட்சாக அரைச்சிக்கிறேம்மா. இதை ஒரே தரமாக போட்டு பார்க்குறேன். அரைய முடிஞ்சால் எல்லாம் 2 பேட்சாக அரைச்சிக்கிறேன். நான் 2 பேட்சாக தான் போடலன்னு பார்த்தா ஒரே பேட்சாக போட்டிருக்கேன். அரையிலன்னா நான் எடுத்துடுறேன். உங்கள் மிக்சியை பொறுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. அந்த பாருமா, இது சின்ன ஸ்பூன் தான். ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் கணக்கு பண்ணி போட்டிருக்கேன். இதில் உப்பு இதிலே போட்டுட்டேன். நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த பாருமா, நைஸாக அரைச்சிட்டேன் பாருங்க, பார்த்தீங்களா? நைஸாக அரைச்சிட்டேன் பாருங்க. இந்த பக்கத்துக்கு அரைச்சா போகிறோமா. இப்போ உடச்சக்கல்ல பொடி போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். நான் ரேஷன் அரிசி தான் போட்டிருக்கேன். நீங்கள் சாப்பாடு அரிசியில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் ரேஷன் புழுங்கல் அரிசி தான் போட்டிருக்கேன். நான் பச்சரிசி போடாதீங்க, நல்லா இருக்காது. புழுங்கல் அரிசி போட்டுங்க. அதை பாருங்க, நான் ஒரு டம்ளருக்கு கால் டம்ளர் போட்டுட்டேன். இன்னொரு கால் டம்ளர் போடுறேன். நான் கரெக்டாக அரை டம்ளர் போட்டோமா கரெக்டாக இருக்குது. அப்படி அப்படியே போட்டுறேன். கொஞ்சோண்டு பெருங்காயமா, எள்ளெல்லாம் நம்ம விருப்பம்தாம்மா. நான் அதை ஒரு 2 ஸ்பூன் இருக்கும்மா எள்ளு நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு இதில் எண்ணெய் காஞ்சின்னு இருக்கு. எண்ணெய் காஞ்சின்னு இருக்கு. பாருங்க, இதில் வந்து ஒரு கரண்டி எடுத்து ஊற்றிக்க. உடனே கை வைக்காதீங்கம்மா, பார்த்து கை வச்சுக்கோங்க. பாருங்க, ஃபுல்லாக கலந்து விட்டுட்டிங்கன்னா நல்லா கெட்டியாகிடும். அது உளுத்து இது போட்டதுனால கெட்டியாகிடும். பாருங்க, பிசைஞ்சிட்ட பாருங்கள், கெட்டியாயிடுச்சு பார்த்தீங்களா? பிசைஞ்சிட்டேன்.
வேணுமா கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிக்க தடவிக்குங்க. முறுக்கு குழலில் உங்களுக்கு எந்த அரிசி வேணுமோ நீங்கள் போட்டு எடுத்துக்க. ரிப்பன் பக்கடை மாதிரி கூட பிழிஞ்சிக்கலாமா. இதை நம்ம நைஸாக அரைச்சிட்டோம், அதனால் வந்து தடைப்படாமல் தான் வரும். அது முறுக்கில் வேணும்னா முறுக்கு அச்சு போட்டுக்கோங்க, ரிப்பன் பக்கோடா மாதிரி வேணால் போட்டுக்கோங்க. இந்த பாருங்க, உங்களுக்கு வேண்டிய சைஸ் பிழிஞ்சிக்கோங்க. குட்டி குட்டியாக பிழிஞ்சால் நல்லாயிருக்கும் அந்த முறுக்கு. வேண்டிய சைஸ் பிழிஞ்சிக்கோங்க. எண்ணெய் வந்து ரொம்ப காய்ச்சலாக வைக்காதீங்கம்மா, கொஞ்சம். ஏன்னா ரொம்ப காய்ச்சலாக இருந்துச்சிங்கன்னா முறுக்கு டக்குன்னு செவந்துடும், மேலே வந்து வேகாது உள்ளே. அதனால் பாருங்கள், திட்டமாக வச்சுக்கோங்க. நான் எண்ணெய் கம்மியாக தாம்மா வச்சு போடுறேன், எண்ணெய் கம்மியாக இருக்குது. எண்ணெய் காசு நல்லா மீந்துடும்னுட்டு நீங்கள் தேவையான ரெண்டு ரெண்டு முறுக்கு போடுற அளவுக்கு கூட நீங்கள் பிழிஞ்சு போட்டு எடுத்துக்கலாமா. நல்லா பாதி வேக்காடு வெந்தோடனே திருப்பி போடுங்கம்மா. உடனே கரண்டி போட்டிங்கன்னா முறுக்கு உடையும். இந்த பாருங்க, கொஞ்சம் வெந்தோடனே திருப்பி போடுங்க. அந்த சலசல படங்கினோடனே எடுத்துடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா அந்த முறுக்கு, நல்லாயிருக்கும். சட்டுன்னு பண்ணிடலாம். காலையில் ஊற வச்சிட்டிங்கன்னா சமையலெல்லாம் முடிச்சுட்டு ஒரு டம்ளர் போட்டிங்கன்னா 10-15 முறுக்கு ஆகும் உங்களுக்கு. பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்காகவும் பண்ணி வச்சிடலாம் ஈஸியாக. ஒரு ரிப்பன் பக்கோடா மாதிரி பிழிஞ்சிக்கோங்கம்மா அதில், அதுவும் நல்லாயிருக்கும். அடங்கினோடனே எடுங்கம்மா. இன்னும் கொஞ்சம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் இறங்கட்டும். நான் சின்ன தீயில வச்சு நடுத்தரமாக வச்சு தாம்மா சுட்டு எடுக்கிறேன். நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்கல, நடுத்தரமாக தான் வச்சுருக்கேன். வந்துருச்சு பாருங்க, எடுத்துடுறேன். இந்த ரெண்டு முறுக்கு சலசல அடங்கிடுச்சு, எடுத்துடுறேன். அது கொஞ்சம் அடங்கட்டும். நீங்கள் குட்டி குட்டியாக ஒரு ரிங்காக கூட போட்டு எடுக்கலாமா இது டைம் இருந்ததுன்னா. அம்மா எங்கள் சேனலில் வந்து ஹேர் ஆயிலும் ஹெர்பல்மா ரெண்டுமே குளியல் பொடி ரெண்டுமே போட்டிருக்கோம்மா. எங்கள் சேனலில் போய் பாருங்கள். பார்த்துட்டு வேணுன்றவங்க அதில் தெரியிற நம்பருக்கு ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்கம்மா ஆன்லைனில். ரொம்ப நல்லாயிருக்கு. நாங்கள் யூஸ் பண்ணிட்டு தான்மா நான் போட்டிருக்கேன். இல்லை ஃபுல்லாகவே அதில் எதுவுமே ஆர்டிஃபிஷியலே கிடையாது, எல்லாமே இயற்கையானதாம்மா போட்டிருக்கேன் நான். பாருங்கள், எங்கள் சேனலில் போய் பாருங்கள், அதில் இருக்கும். பார்த்துட்டு வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. இது ஒரே முறுக்கா போட்டிருக்கேம்மா, உடச்சிக்கலாம் அப்புறம் வெந்த உடனே. ஒரே முறுக்கா போட்டிருக்கேன் இது. அப்புறமா நான் பொடி பொடியாக ஆக்கிட்டேன், அதுலேயே குத்தி விட்டுட்டேன், எடுத்துடுறேன். ரிப்பன் முறுக்கு பிழிஞ்சு காட்டுறேன் பாருங்க இதுலேயே. மொத்தமாக பிழிஞ்சிடாதீங்கம்மா, கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா நான் கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சிக்கோங்க. மொத்தமாக பிழிஞ்சிட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். செவந்துருச்சு பாருங்கள், எடுத்துடலாம்.
பாரும்மா, ஒரு மாவுலேயே ரெண்டு விதமான முறுக்கு பண்ணியிருக்கேம்மா. ரிப்பன் பக்கோடாவும் பண்ணியிருக்கேன், முறுக்கும் பண்ணியிருக்கேன். எனக்கு அரை கிலோக்கு மேலேயே வந்திருக்குமா. நீங்கள் ஒரு டம்ளர் போட்டிங்கன்னா எப்படியும் கால் கிலோக்கு தாராளமாக வருமா. கால் கிலோ 300 350 தான் வரும். இந்த பாருங்க, செஞ்சுருக்கேன். நான் முறுக்கை ஒன்று உடச்சி காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா, ரொம்ப நல்லா இருக்குமா முறுக்கு. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் வேக வச்சு எடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.